அடுத்து நெல்லை நட்சத்திர விருதாளர் அறிமுக இயக்குனர் செல்வகுமார் அவர்கள். மத பாகுபாட்டை விட மனிதமே தேவை என பம்பர் படத்தின் மூலம் வெளிக்கொணர்ந்து மனதை கவர்ந்த இயக்குனர். கதை மீதுள்ள நம்பிக்கையில் மட்டும் பெரிய நட்சத்திர பட்டாளத்தை எதிர்பார்க்காமல் வெற்றியை வசப்படுத்தி இருக்கிற இயக்குனர் செல்வகுமார் அவர்களுக்கு நெல்லை நட்சத்திர விருது வழங்க வருமாறு ஊருணி அறக்கட்டளை நிறுவனர் திரு ரத்னவேல் ராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தூத்துக்குடியை கதைக்களமாக கொண்ட திரைப்படம் படைத்ததற்கு சிறப்பு நன்றியும் கூட.
இந்த படத்தின் நாயகன் திரு வெற்றி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அப்புறம் என்னென்னா, சென்னைக்கு வந்தோடனே நமக்கு சென்னையே வெளிநாடு தான். முதல்ல ஊர்லேருந்து கிளம்பி மெட்ராஸுக்கு போகிறோம் அப்படின்னாலே, ஏன்னா அங்கே பார்க்கறதுக்கு யாரும் சொந்தக்காரங்க யாரும் இருக்க மாட்டாங்க, தெரிஞ்சவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்களும் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஆளுங்க நிறைஞ்சிருக்காங்க இப்போ வந்து. ஏன்னா சென்னை வந்து நமக்கு அப்படி ஒரு பெரிய இடம் கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம ஆளுங்க நிறைய உழைக்கக்கூடிய ஆளுங்க வந்து நாங்கள் டைம்லாம் கேட்காம வேலை பார்ப்போம். என்ன வேலை பார்க்குறதுன்னு இல்லை, ஊரில் வந்து திரும்ப போக முடியாது. ஏன்னா திரும்ப போனால் 200 கிலோமீட்டர் போகணுமான்னு நம்ம கிட்ட. அதனால் உங்களுக்கு எங்கேனாலும் வேலை பார்த்து தான் ஆகணும். அதனால் வந்தோம்னா நம்ம சாதிச்சிருவோம். அதாவது வந்து நமக்கு ஐயா வண்ணநிலவன் அவர்கள் வந்து ஒரு கம்பாநதி நாவல் ஒன்று பதிவு செஞ்சிருப்பார். நம்ம குறுக்குத்துறை ஆற்றுல வந்து ஒரு வட்டப்பாறைன்னு ஒன்று இருக்கும். வட்டப்பாறை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது, தெரியல தேடி தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா அந்த வட்டப்பாறையை தொட்டாதான் வீரன். முதல்ல தாமிரபரணியில் போய் நின்று குளிச்சோம்னா அவன் அவன் நின்று வட்டப்பாறையில் போய் நீச்சல் அடிச்சு குளிக்கணும். அந்த வட்டப்பாறையை தொட்டு அங்கே ஏறிட்டான்னா அவன் வீரன். அப்போ சின்ன வயசுல இருந்து இதை ட்ரை பண்ணி உடனே ஏறிட முடியாது. அது தண்ணி வரும்போது ஒன்றும் இழுப்பு தண்ணியிலையும் வரக்கூடாது, எதிர் தண்ணியில் தான் வரணும். அப்போ அந்த போட்டி வச்சோம்னா அதில் வந்து ஜெயிக்கணும் முதல்ல வந்து. அப்படி வந்து எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்சு வந்தவங்க தான் நம்ம. தாமிரபரணி தண்ணி குடிக்கல, தாமிரபரணி எதிர்நீச்சல் போட்டு வந்திருக்கோம். அதனால் எங்காலும் வாழ்ந்துருவோம். அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். நான் வந்தோடனே இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பேன், டிஸ்கஷன்லாம் போவேன், இப்படி தான் பேசுவேன். பேசினோடனே என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், ஒரு மாதிரி ஊர்ல இருந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான். ஆமாம், ஊர்ல இருந்த மாதிரி வேற மாதிரி பேச முடியும் நம்ம என்ன? ஆனால் வந்து நான் ஊர்ல இருந்து கிராமத்தான் மாதிரி பேசுறேன். நான் சொல்லுவேன் எங்கே பாருங்க, நான் வரும்போதே நவீன இலக்கியம் படித்து நான் பாரதியை படிச்சுட்டு வந்திருக்கேன், எங்கள் ஐயா புதுமை பித்தனை படிச்சுட்டு வந்திருக்கேன், வண்ணநிலவனை படிச்சிருக்கேன், வனதாசனை படிச்சிருக்கேன், தோமூசியை படிச்சிருக்கேன். அவ்வளோ இலக்கியம் சரி இந்த ஊர்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்து வெட்டுக்குத்து நடக்குது, அது நடக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மனிதநேயத்தை பற்றி நாங்கள் படம் எடுத்திருக்கோம் எல்லாருமே, இல்லையா? அப்போ வந்து நம்ம மண் வந்து நம்மளை வந்து என்றைக்கும் தவறாக வந்து நம்ம திருநெல்வேலிக்காரங்களை யாரும் தவறாக ஆக மாட்டாங்க. நம்ம தவறாகவும் நம்ம நடக்க தெரியாது. நமக்கான உழைப்புக்கான அங்கீகாரம் வந்து பெரிய அளவில் எங்கேயும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த நெல்லை தினம் நம்ம ஊரில் இல்லை, ஆனால் இன்றைக்கி நம்ம ஊரில் இருக்க மாதிரி ஒரு உணர்வு இங்கே இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்திருக்க எல்லாரும் நன்றியவும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.